எனக்கு இவ்வளோ அழுக வர்றது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. அது வந்து அந்த ஆன்ட்டி அப்படி சொன்னதால தான் சொல்ல. இதை நான் இப்போ தான் வீடியோவில் சொல்கிறேன். யா ஒருத்தருக்குமே தெரியாது. இப்போ வந்து எல்லோரும் பார்ப்பீங்க, ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னா உனக்கு அப்படி ஆசையாக தான் இருக்குது. ரொம்ப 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 ஏக்கமாக இருக்குது. ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்ன மாதிரி இன்றைக்கி நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ பேரால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. Hi hello friends, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு வந்து தீபாவளி. எல்லாருமே ஹாப்பியாக வந்து சந்தோஷமாக வந்து பட்டாசுலாம் கொளுத்தி ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா? நானும் வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஜாலியாக தான் இருந்தேன். ஈவினிங் வரைக்கும். ஈவினிங்க்கு மேலே வந்து ஒரு ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அதனால் வந்து எனக்கு வந்து ஒரே மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி ஓகே, நான் வந்து பேசி எதுக்கு உங்களுக்கும் என்ன கஷ்டம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் வந்து இது வந்து சரி ஓகே, நம்ம வந்து இன்றைக்கே பேசி வச்சு இந்த வீடியோ வந்து நாளைக்கு அந்த மாதிரி அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். இந்த பட்டாசு வந்து வெடிக்கிறது வந்து பக்கு பக்குன்னு ஆகுது. ஓகே, நான் வந்து ஒரு வந்து காய்கறி கடைக்கு போனேன். சரியா? ஏன்னா வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துட்டு காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி கடைக்கு போயிருந்தேன். அவங்க வந்து அந்த ஆண்டி வந்து என்னை வந்து ஒரு மேரேஜ் அப்போது அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்பயாவது தான் போவேன் அந்த கடைக்கு. மோஸ்ட்லி நான் வேறு ஒரு கடைக்கு தான் போவேன். எனக்கேன்ட்டு பார்த்து அந்த கடைக்கு போனேன். சரி டைம் இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த கடைக்கு போனால் அந்த ஆண்டிகிட்ட போய் இந்த மாதிரி இதெல்லாம் வேணும் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு ரெண்டு வாட்டி கேட்டிருக்காங்க அந்த ஆண்டி. இந்த மாதிரி என்னம்மா இன்னும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படின்ட்டு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன், இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதே சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த மாதிரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கடைக்கு போகவே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணாங்க, என்னம்மா குழந்தை பிறந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை ஆண்டி இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்னு. கல்யாணம் ஆகி ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னா உனக்கு அப்படின்னு. ஆறு ஏழு வருஷம்லாம் ஆகலை, ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது அப்படின்னு. அப்போ கூட என்ன நாலு வருஷம் ஆயிடுச்சுல்ல, இன்னும் என்ன குழந்தை இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்து கொஞ்சம் கேட்டாங்க. அது வந்து அவங்க வந்து அக்கறையாக தான் கேட்டாங்க. ஆனால் அது நான் எனக்கு வந்து பயங்கரமாக ஹர்ட் ஆயிடுச்சு. என்னடா இவங்க இப்படி கேட்டுட்டாங்களே, நம்ம வந்து என்ன சொல்கிறது, டக்குன்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்கிறது. அப்போ அந்த டைம் வந்து நானும் சம்மா இல்லை ஆண்டி நாங்கள் தள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் வீட்டுக்கு வரேன், சுத்தமாக மைண்ட் அப்செட். என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, சுத்தமாக தெரியல. நானும் ஃபீல் பண்ணுறேன், ரீல்ஸ் பார்க்குறேன். எப்பயுமே யாருக்கிட்டையுமே சொல்லலை. இதை நான் இப்போ தான் வீடியோவில் சொல்கிறேன். யா ஒருத்தருக்குமே தெரியாது. இப்போ வந்து எல்லோரும் பார்ப்பீங்க, அது நெக்ஸ்ட்டு இது எனக்கு இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம already health issues, financial issues அப்படி இப்படி நிறைய இருக்குது. அதில் இதுவும் ஒன்றா அப்படின்னு கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. என்ன பண்ணுறது? தைராய்டும் அதிகமாகிடுச்சு. கொஞ்ச நாளாக வந்து உடம்பு வேறு சரியில்லை.
இதுக்கப்புறம் இந்த காசு இல்லை, இந்த கஷ்டம் அந்த கஷ்டம், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் எதுவுமே போட போகிறதில்ல. எனக்கு கடவுள் புண்ணியத்தில் வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு ப்ராப்ளமாக சால்வ் ஆகிட்டு வருது அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லி வீடியோ போட மாட்டேன். நான் வந்து ஹாப்பியாக இருக்கிற வீடியோஸ் தான் போடுவேன். இதுக்கப்புறம் நான் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போட ஆரம்பிக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி இன்றைக்கி நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீங்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ பேரால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. எவ்வளவோ பேர் உங்ககிட்ட நார்மலாக கேட்குறேன்னு சொல்லி ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஹர்ட் பண்ணணுன்ற இன்டென்ஷன்லேயே ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்ச ஒரு மோட்டிவேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். நான் வந்து இப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன். நான் வந்து அழுதுகிட்டே தான் உட்காந்தேன். ஒரு சாலிடாக ஒரு டூ ஹவர்ஸ் அழுதுகிட்டே இருந்தேன். நல்லா என்னோடய வீடியோ ரெகுலராக பாரு பார்க்குறவங்களுக்கு தெரியும் என் கண்ணு வந்து எப்படி இருக்குது, என் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ டிப்ரெஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய ஆஃபீஸில் ஒரு கொலீக் சொன்னாங்க, நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை சொல்லுங்கள், ஏன்னா நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு அந்த ஒரு சொல்யூஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம வீடியோ எடுக்கலாம், நம்ம இன்னைக்கு கஷ்டப்படுறோம். நான் என்னை பார்த்து இந்த வீடியோ பார்த்து கூட சிரிப்பாங்க, குழந்தை இல்லையா உனக்கு உனக்கு இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து கூட சிரிப்பாங்க. சிரிக்கட்டும், I don't care. But யாருன்னா உங்களில் ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளவோ நீங்கள் சேடாக ஃபீல் பண்ணியிருக்கலாம், நீங்கள் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணியிருக்கலாம். அந்த டைம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாகவே பாப்பா பிறக்கும். எனக்கும் வந்து ரொம்ப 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 ஆசையாக தான் இருக்குது, ரொம்ப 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 ஏக்கமாக இருக்குது, ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களே நம்மளை, அந்த அளவுக்கு நம்ம ஒன்றும் பாவம்லாம் பண்ணிடலையே, ஏன் நம்மளுக்கு அப்படின்னு தான் தோணுது எனக்கு. நான் இது வரைக்கும் வீடியோஸ் எடுத்து ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ஒரு நாள் கூட என்ன சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னலாக கண்ணு கலங்கி நான் வீடியோ போட்டதே கிடையாது. இது வரைக்கும் போட்டது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ நான் பேசும்போது எனக்கு கண்ணு கலங்குறது. எத்தனை வீடியோ எத்தனையோ வீடியோஸ் நான் எடுத்திருப்பேன், கண்ணு கலங்கும். பட் வந்து எனக்கு ஓகே நம்ம அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து தொடச்சிருவேன். பட் வந்து என்னை அறியாமலே எனக்கு இவ்வளோ அழுக வர்றது வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. அது வந்து நான் நைன்டி அப்படி சொன்னதால தான். ஓகே, ஒருத்தவங்களை வந்து இப்போ பெரியவங்களா இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. ஏஜ் ஆனாலும் பரவாயில்ல, நீங்களா வந்து சாப்பாடு போட போகிறீங்க, இல்லை காசு போட போகிறீங்களா, இல்லை நகை போட போகிறீங்களா? ஒன்றுமே கிடையாதுல்ல. எதுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு கேட்டு ஹர்ட் பண்ணுறீங்க? ஆ நீங்கள் வந்து இப்போ எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க ஏதாவது பார்க்க போகிறாங்களா? இல்லை. இல்லை ஏதாச்சும் அருணாக்கொடி செயினை மோதிரம் ஏதாவது போட போகிறாங்களா? இல்லை, எதுவுமே இல்லை. காசு இருக்கிறவங்க ஐவிஎஃப் அது இதுன்னு ட்ரை பண்ணிக்கிட்டு அவங்க லைஃப் பார்க்குறாங்க. காசு இல்லாத நாங்களாம் என்ன பண்ணுறது? என்ன இது இந்த வரல வராது வருது. ஓகே.
காசு இல்லாத நம்மளாம் என்ன பண்ணுவோம்? கொஞ்ச நாள் கஷ்டப்படணும், அதுக்கப்புறம் லைஃப் செட்டில் ஆகும். அதுக்கப்புறம் தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நானே இருந்தாலும் யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது வந்து நான் இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேன். எத்தனையோ வாட்டி நான் எத்தனையோ பேரை ஹர்ட் பண்ணியிருப்பேன், தெரிஞ்சோ தெரியாமலோ. பட் ஒரு சின்ன சின்ன வார்த்தை வந்து எனக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ ஊரில் இதுவாகுமா அப்படின்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. என்னால் வந்து எமோஷ்னலாக கண்ட்ரோலே பண்ண முடியல. அவங்க வந்து வேறு எதுவுமே கேட்கல, சிம்பிளாக இதான் கேட்டாங்க. பட் ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் இப்படி அழுகுற கேமரா முன்னாடி. ஏன்னா நம்ம எது வேணால் தாங்கிக்கலாம்ல. இந்த மாதிரி இன்னும் இன்னும் இல்லையா அவங்க கேட்டதே எனக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் இனிமேல் யாரையும் தயவு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா யாரையும் தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி கேட்காதீங்க. இருந்தால் அவங்களே சொல்லுவாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் நல்லது பண்ணுறேன்னு நினச்சி கூட ஒரு குட் நியூஸ் இல்லையான்னு கூட யாரையுமே கேட்காதீங்க. அது எவ்வளோ ஹர்ட் ஆகும்னு இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேரால் சொல்ல முடியாததை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அது மட்டும்தான். மற்றபடி சிம்பத்தி கே ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிச்சை கேட்கறது கூட யூடியூப் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, பிச்சை கேட்குற மாதிரி கூட இருக்கட்டும், எனக்கு கவலை இல்லை. நீ உங்களெல்லாம் வந்து என்னோடய ஃபேமிலின்னு நினச்சி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்ககிட்ட வந்து பிச்சை கேட்குறது எனக்கு ஓகே, எனக்கு பரவாயில்ல. நான் வேணும்னா இவ்வளோ பேசுகிறேன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியும் நான் பேசுவேன். பட் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டே எனக்கு வந்து ரொம்ப பெருசு. நீங்கள் இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாலே ஒரு நாள் என்னோடய அச்சீவ்மெண்ட்டை நான் வந்து நான் அச்சீவ் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த வீடியோ நான் பண்ணுறதை பார்த்து கூட எத்தனையோ பேர் சிரிக்கிறாங்க என் கண்ணு முன்னாடி. என்ன எல்லாத்தையும் இந்த பொண்ணு வீடியோ சொல்லுது, இந்த உண்மையாக இன்றைக்கி அது கூட நடந்துச்சு. நான் அது சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி ஒரு பேட் டே மாதிரியே போயிட்டுருக்கு. சுற்றி சுற்றி எனக்கு வந்து ஒரு கஷ்டமாகவே இருக்குது எனக்கு. என்னடா யூடியூப் பண்ணுறேன்னா என்னை பார்த்து எல்லோரும் சிரிக்கிறாங்க, யூடியூப் பண்ணுற இதெல்லாமா சொல்லுவேன் அப்படின்னு. இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்? ஏதாவது ஒரு வீடியோ நான் எதாவது தப்பாக பேசியிருக்கேனா? எதுவுமே நான் தப்பாக பேசலை. ஏன் நான் மட்டும் ஜெயிக்கக்கூடாது? ஏன் நான் மட்டும் கஷ்டப்படக்கூடாது? எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அழகா இல்லை, நீ எல்லாம் நல்லா இருக்கியா, பல்லு என்ன எப்படி இருக்குது, இது என்ன எப்படி இருக்குது, அது என்ன எப்படி இருக்குன்னு எத்தனையோ பேர் என் காது படையே சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறது? அது என்னோட தப்பா? நான் அப்படி இருக்கேன்னா நான் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் படிக்கலைன்னா அதுக்கு என் தப்பு? நான் அழகா இல்லைன்றது வந்து என் தப்பா எப்படி ஆகும்? ஐயா, என்னை பிடிச்சவங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் அழுது வீடியோ போடாத வந்து அழுது வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. என் மனசில் இருக்கிறது சொல்லிட்டேன். ரொம்ப ஒரு மாதிரியே இருந்துச்சு. சரி வீடியோ எடுத்தால் மட்டும்தான் இது நான் சரியாவேன் அப்படின்னு என்ன ஏன்னா நம்பினேன்னா எனக்கு யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண பிடிக்கல. ஏன்னா நான் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு தான் நான் ஷேர் பண்ணுறேன். அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணி அவங்களுக்கு கஷ்டமாயி எதுக்கு அது? ஏன்னா அவங்க என்கிட்ட ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் மட்டும் தான் நான் ஷேர் பண்ணுவேன். நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணேன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும்.
நான் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணேன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், என்னடா இந்த மாதிரின்ட்டு. எனக்கு முதல்ல இருந்து யார்கிட்டயும் போய் அழுகுறதே பிடிக்காது. எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் வந்து ப்ரேயர் தான் பண்ணுவேன், வேறு எதுவுமே பண்ண மாட்டேன். யார்கிட்டயும் போய் முக்கால்வாசி சொல்ல மாட்டேன். ரேரு நான் போய் ஒருத்தவங்ககிட்ட அழுகுறேன் ஒருத்தவங்ககிட்ட சொல்கிறேன்னா அது வந்து ரொம்ப ரேரு. ப்ரேயர் மட்டும்தான் பண்ணுவேன். ஏன்னா கடவுள் மட்டும் தான் நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புவேன். வேறு யார்கிட்ட சொன்னாலும் நம்மளுக்கு பின்னாடி பேக் ஃபயர் ஆகும், இப்படிலாம் நீ இருந்தியே, இப்படிலாம் நீ பண்ணியே அப்படின்னு பேக் ஃபயர் ஆகும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் யார்கிட்டயுமே என்னோடய கஷ்டத்தை சொல்ல மாட்டேன். நான் லோவில் இருந்தாலும் ஜீரோவில் இருந்தாலும் யார்கிட்டயும் போய் நான் வந்து ரொம்ப அழமாட்டேன், ரொம்ப எதுவுமே சொல்ல மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொன்னது உங்ககிட்ட தான். ஏன்னா நீங்கள் உங்களால் என்னோட யாரையாவது நான் ஃபேஸ் பார்த்து எனக்கு வந்து சொல்ல தெரியாது, எனக்கு வந்து இது கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து இது ஹர்ட் ஆச்சு, அது மாதிரி எனக்கு சொல்ல தெரியாது யார்கிட்டையுமே. எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி சொல்ல மாட்டேன், எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். பட் வந்து நான் வந்து காட் கிட்ட மட்டும் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து அவரால் பார்க்க முடியாதுல்ல என்ன, ஏன்னா அவர் என்னை சிரிக்க மாட்டார், அவர் என்னை பார்க்க மாட்டார் அப்படின்னு நான் நம்புவேன். அதனால வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா உங்கள் எல்லாரையும் என்னால் பார்க்க முடியாதுல்ல, என்ன மட்டும் தான் உங்களால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் சிரிக்கிறீங்களா, கஷ்டப்படுறீங்களா, ஃபீல் பண்ணுறீங்களா எனக்கு தெரியாது. அதனால நான் உங்ககிட்ட மட்டும் ஷேர் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. யார்கிட்டையும் நம்ம சொன்னாலப்பா இந்த வீடியோஸ் பார்த்துட்டு வந்து என்கிட்ட கேட்குறீங்க, தயவுசெய்து என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்லேயே கேட்டுக்கோங்க, அதோடு முடிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து அக்கறையாக தான் கேட்குறீங்க எனக்கு ஓகே. பட் வந்து அது இன்னும் கொஞ்சம் ஹர்ட் தான் பண்ணுது. என்ன இப்படியா அப்படியா, சில பேர் வந்து உண்மையாக அக்கறையாக கேட்குறீங்க, நான் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன் அதுக்கு. பட் பொய்யா கேட்குறாங்கல்ல சம்டைம்ஸ் சில பேர், அதெல்லாம் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது. இந்த மாதிரி நான் வீடியோஸ் பண்ணதே இல்லை, எப்படி நான் இவ்வளோ எமோஷனல் ஆனேன்னு எனக்கு தெரியல. ஓகே, நீங்களாம் இதை பார்த்து கவலைப்படாதீங்க. இனிமேல் யாரையும் அப்படி கேட்காதீங்க. சீக்கிரமாக எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் நடக்கும். நீங்கள் வந்து இது வந்து ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். என்னோட இந்த கண்ணீர் இதை நான் நடிக்கிறேன்னு கூட சொல்லிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அது அவங்களெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மத்திலேயே ஒரு சேர்க்கை கிடையாது. பட் இது உங்களுக்கு புரியுதுல்ல, அது வந்து அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் புரியும் இந்த ஒரு கொஷின் எவ்வளோ மனசை ஹர்ட் பண்ணும் அப்படின்னு. அவங்க அதுவும் ஒரு நாலு பேர் முன்னாடி கேட்குறது வந்து எவ்வளோ ஒரு ஹர்ட் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு அப்போ தெரியாது. அது வந்து நடந்தால் தான் தெரியும். ஏன் நம் நம்ம எனக்கே இப்படி அப்படின்னு நம்மளுக்கு தோணும்ல. நம்ம யாருக்குமே எதுவுமே பாவம் பண்ணதே கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எது ஒன்று ரொம்ப பிடிக்குமோ அது சின்ன வயசுலேருந்து எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எல்லா குழந்தைங்களும் நான் தான் வச்சுருப்பேன், நான் தான் இது பண்ணுவேன். ஆனால் எனக்கு ஏன் குழந்தை இவ்வளோ லேட்டுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபீல் பண்ணாதீங்க, சந்தோஷமாக இருங்க. நானும் அழுதுட்டேன், உங்களையும் வேறு கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் அழுகலை. என் மனசு வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருந்துச்சு. உங்ககிட்ட ஷேர் பண்ணேன், அதனால தான். யாரையும் அப்படி கேட்காதீங்க. பாப்பாவுக்கு வந்து சீக்கிரமாக பிறக்கும். உங்களுக்கு கவலையாக இருந்தால் தயவு செய்து தயவு செய்து கவலைப்படாதீங்க. சீக்கிரமாக எல்லாமே மாறும். நான் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் ரெகுலராக வந்து தைராய்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப வீங்கிடுச்சு, தெரியுதா?
தைராய்டு வந்து ரொம்ப வீங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் அது வேற எனக்கு வேறு பண்ணுறாங்க. ஒருத்தவங்க சதை வ சதை வளருன்றாங்க, இதுன்றாங்க, அதுன்றாங்க. எனக்கு வந்து என்னன்னு தெரியல. பட்டாசு சவுண்டில் என்னோடய வாய்ஸ் எவ்வளோ கேட்டிருக்குன்னு கூட எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து பயங்கர லோவாக இருக்கேன் நான். எனக்கும் சீக்கிரமாக பாப்பா பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. என்ன இந்த படத்துலலாம் பார்த்துருக்கேன் எத்தனையோ வாட்டி இந்த மாதிரி இந்த தலைகாணி வச்சுக்கிறது இப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கூட பண்ணி பார்த்தேன். நீங்கள் யாராவது பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, சாரி சாரி கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன். ஓகே, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஒவ்வொரு மோட்டிவேஷனாக உங்களுக்கு போடுறேன். ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நோட் பண்ணி வச்சுட்டேன். அது உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். அண்ட் நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு உங்கள் கமெண்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு ஆறுதல் கொடுக்குது. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. என் வீடியோஸ் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். நீங்களாச்சும் பார்த்து எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபினான்ஷியலாக எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, என்னோடய வீடியோஸ் பார்த்து என் வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு. எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் பண்ண மாட்டாங்க, தெரியாத நீங்கள் எல்லாருமாச்சும் பண்ணுங்கள் தயவுசெய்து. என்னோடய வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பண்ணாலுமே எனக்கு ஒரு மோட்டிவேஷன். ரொம்ப என்னால் ஏதோ ஒரு விஷயம் முடியும், என்னால் இது முடியும் அப்படின்றதுக்கான ஒரு மோட்டிவேஷன் தான் இது. இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஃபீல் பண்ணுறேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கும் சீக்கிரமாக பாப்பா பிறக்கும், உங்களையும் சீக்கிரமாக எல்லாம் நடக்கும். அப்படியே மறந்துருக்கு, நான் ஃபீல் பண்ணது எல்லாத்தையும் மறந்துடுங்க ப்ளீஸ். ஓகேவா? எனக்கே வீடியோ மறுபடியும் பார்க்க வர மாதிரி இருக்கும். நான் டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே எடிட் பண்ணி போட்டுருவேன். ஏன்னா எடிட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை இதில், அப்படியே போட்டுருவேன் நான். தயவுசெய்து என் வீடியோ பார்த்துட்டு எனக்கு நான்லாம் அழுதுட்டேன், எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஓகே பாய். நான் நல்லா ஆகிட்டேன் பார்த்தீங்களா? நான் தான் நான் வீடியோ எடுத்தேன். பாய்.